மருத்துவக் கல்லூரி சேர்க்கையில் அரசு பள்ளி மாணவர்களின் 7.5% இடஒதுக்கீட்டு மசோதாவில் கவர்னர் உடனடியாக கையெழுத்திட வேண்டும் என கோரி அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி சார்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நீட் தேர்வின் மூலம் மருத்துவக் கல்லூரிகளுக்கு சேர்க்கை நடக்கும்போது அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு வழங்க வழிவகை செய்யும் மசோதாவை நிறைவேற்றிய தமிழக அரசு அதனை ஆளுநர் ஒப்புதலுக்கு அனுப்பியது. மசோதா ஆளுநருக்கு அனுப்பப்பட்டு ஒரு மாதம் ஆகியும் இதுவரை ஒப்புதல் வழங்கப்படாததால் இதனை கண்டித்து பல்வேறு அரசியல் கட்சியினர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதனிடையில் இந்த மசோதாவை உடனடியாக நிறைவேற்ற கோரி அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி சார்பாக கோவை அனைத்து மாவட்டங்கள் இணைந்து கோவை டாடாபாத் பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கட்சியின் மாநில முதன்மை பொதுச் செயலாளர் சண்முக சுந்தரம் தலைமையில் நடைபெற்ற இதில் கோவை மாநகர் மற்றும் புறநகர் மாவட்ட செயலாளர்கள் முத்துராஜ், மணிகண்டன், முரளிதரன் மற்றும் ராமகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட கட்சியினர் புதிய மசோதாவை உடனடியாக நிறைவேற்ற கோரி கோஷங்கள் எழுப்பினர்.
என் சண்முகசுந்தரம், மாநில முதன்மை துணை பொதுச் செயலாளர். சமத்துவ தலைவரின் ஆணைக்கிணங்க தமிழகம் எங்கும் கவர்னரின் சட்ட மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்கிட வேண்டி கவர்னருடைய நடவடிக்கையை கண்டித்து தமிழகம் முழுவதும் கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று கோவை மாவட்டம் கோயம்புத்தூரிலே இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கவர்னருடைய தன்னிச்சையான செயல்பாடு, ஒரு சட்டமன்றத்தை மதிக்காத செயல்பாடு, மக்களை புறக்கணிக்கின்ற ஏழை மக்கள் படிக்கின்ற அரசு பள்ளியிலே ஏழை மாணவர்களுக்கு நியாயமாக அரசு ஒதுக்கி தந்துள்ள ஒதுக்கீட்டை அமுல்படுத்த தடையாக இருந்து மக்களினுடைய ஏழை மக்கள், ஏழை பள்ளி குழந்தைகளுடைய மக்களுடைய எதிர்காலத்தை வீணடிக்கின்ற இந்த ஆளுநரினுடைய நடவடிக்கையை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டமானது இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆளுநர் தன்னுடைய போக்கை மாற்றிக்கொண்டு சட்டத்திற்கு மரியாதை கொடுத்து, இந்திய அரசியல் சட்டத்துக்கு மரியாதை கொடுத்து அவர் நடக்க வேண்டும். தமிழ்நாடுடைய சட்டமன்றத்தினுடைய தீர்மானத்தை ஆளுநர் அவர்கள் மதிக்க வேண்டும், மதித்து இதற்கு ஒப்புதல் வழங்கிட வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.